ஜானகி சந்தியா சீரியல் ஜனவரி நான்கு இன்னைக்கான எபிசோடில் என்ன நடந்ததுன்னு ரிவ்யூவாக பார்ப்போம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு லைக்ஸும் அடுத்தடுத்து வீடியோஸ் போகிறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் ரொம்ப பெரிய மோட்டிவேஷனாகவும் இருக்கும். மாயா சொல்கிறாங்க, வாங்க பெரியம்மா, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பொழுது விடிய போகுது, அதுக்கப்புறம் நிறைய ஆட்கள் எல்லாம் இங்கே வந்துருவாங்க, வாங்க சீக்கிரம் போகலாம் அப்படின்னு சொல்லி ஜானகியை கூப்பிட்றாங்க. ஜானகி அழுதுகிட்டு அப்படியே அதே இடத்துல நிற்கிறாங்க. வாங்க பெரியம்மா போகலாம், இங்கே இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வராங்க. அப்போது கோவிலில் வந்துட்டு அந்த ஃபங்க்ஷன் நடந்து முடிய போகிற நேரத்தில் வீட்டில் பார்வதி என்ன செய்கிறாங்கன்னா, அங்கே இருக்கிற ஒரு ஆளுக்கு ஃபோன் பண்ணி சிவராமன் கிட்ட ஃபோனை கொடுக்க சொல்கிறாங்க. அப்போது சிவராமன் வாங்கி பேசுகிறாங்க. சொல்லு பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு, எங்கே முடிஞ்சிருச்சா, எப்போ வருவீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இன்னும் முடியல, இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோன் பேசிட்டு திரும்பி பார்க்குறாங்க. மாயாவும் ஜானகியும் வரதை சிவராமன் கவனிக்கிறாங்க. என்ன இது, அண்ணியும் மாயாவும் இந்த பக்கமாக இருந்து வராங்க, இந்த நேரத்தில் எங்கே வருவாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போது ரகுராம் கூப்பிடுறாங்க. உடனே சிவா அந்த இடத்துலேருந்து போயிடுறாரு. அடுத்தது மாயாவும் ஜானகியும் வீட்டுக்கு வராங்க. அப்போது ஜானகி அழுதுகிட்டே இருக்காங்க. பெரியம்மா நீங்கள் அழாதீங்க பெரியம்மா, இப்போவும் நான் சொல்கிறேன், நீங்கள் பண்ணதுக்கு பேர் கொலை கிடையாது பெரியம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே என்னால் முடியலை மாயா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி அழறாங்க. நீங்கள் போய் படுத்து தூங்குங்க பெரியம்மா, சொன்னால் கேளுங்க போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம மாயா என்ன செய்கிறாங்கன்னா போயிட்டு சாமி கும்பிட்றாங்க. அந்த கோவில் ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு ரகுராமும் சிவராமும் வீட்டுக்கு வராங்க. அப்போ உடனே ரகுராமை பார்த்து பத்மா கேட்குறாங்க, அண்ணா உங்களுக்கு காஃபி ஏதாவது எடுத்துகிட்டு வரவா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை பத்மா நான் கொஞ்சம் நேரம் தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரகுராம் போயிட்டு ரெஸ்ட் எடுக்கிறாங்க. சிவராம் கிட்ட கேட்குறாங்க, உனக்கு காஃபி வேணுமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நான் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. சிவராம் ரூமுக்கு போயிட்டு யோசிக்கிறாங்க, அண்ணியும் மாயாவும் இந்த நேரத்தில் எதுக்காக வந்திருப்பாங்க, அவங்க கிட்ட போயிட்டு இப்போவே கேட்கலாமா இல்லை வேணாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போது பார்வதி வராங்க. எங்க ஏன் ஒரு மாதிரியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, சரியாக தூங்கலைல்ல அதனால தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நான் சமைச்சிட்டு வந்து உங்களை கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து போகிறாங்க. அடுத்ததாக மகாலிங்கம் வந்துட்டு ஒரு விஷயத்தை பற்றி நினச்சிட்டு இருக்காரு. அது என்னன்னா, நம்ம மாயாவும் ஜானகியும் அந்த இடத்துலேருந்து கிளம்பி வெளியில் வந்ததுக்கு பிறகு அங்கே மகாலிங்கம் வருவார். வந்த உடனே அங்கே கார்த்திக் வந்துட்டு அரை உயிராக கிடக்குறாரு. அப்போது அங்கிள் என்னை காப்பாற்றுங்க அங்கிள் அப்படின்னு சொல்கிறாரு. நீ இந்நேரம் இந்த உலகத்தை விட்டே போய் சேர்ந்துருப்பேன்னு நினச்சேன், நீ இன்னும் போகலையா, உயிரோடு தான் இருக்கியா, நீ உயிரோடு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இல்லை இப்படியெல்லாம் பேசாதீங்க, என்னைய கூட்டிகிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுங்க, எனக்கு ரொம்ப வலிக்குது, என்னால் எழுந்திருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்கிறாரு. அப்போது லிங்கம் சொல்கிறாங்க, இல்லை அந்த குடும்பத்தை நான் பழி வாங்கணும், அதுக்கு நீ உயிரோடவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது சரி சரி உன்னை ஹாஸ்பிட்டலில் சேர்க்க சொல்லி நீ ரொம்ப கெஞ்சுற, சரி வா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி தூக்க விடுறாங்க. பார்த்தா அப்போது டக்குன்னு கையை விட்டுடுறாங்க. ஏன்னா அந்த குடும்பத்தில் மாயானால தான் என் பொண்ணோட வாழ்க்கை கெட்டு போச்சு, அந்த மாயாவும் அந்த ஜானகியும் தண்டனை அனுபவிக்கணும், அதுக்கு நீ உயிரோடவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகோட கழுத்து பகுதியில் காலை வச்சு அந்த இடத்துலயே அவரை அந்த உலகத்தை விட்டு அனுப்பிடுறாரு லிங்கம். அப்போ உடனே இப்போதான் எனக்கு நிம்மதியாக இருக்குது, அந்த குடும்பத்தில் ஜானகியும் மாயாவும் ஜெயிலுக்கு போயிடுவாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் இவன் இறந்து போயிட்டான்னு இந்த ஊர் உலகத்துக்கே தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு லிங்கம் வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. சந்தோஷப்பட்டுட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பி போறாரு. அந்த விஷயங்களை பற்றி நினச்சிட்டு இருக்காரு. அடுத்த நாள் காலை விடியுது. அப்போது மாயா வந்துட்டு பூஜை ரூமில் சாமி கும்பிட்றாங்க. சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்து பார்க்குறாங்க, ஜானகியை காணலை. பெரியம்மா எங்கே போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள எல்லா எல்லா இடத்துலையுமே கிச்சன் போன்ற இடத்துல எல்லாம் போய் பார்க்குறாங்க. ஆனால் எங்கேயுமே காணலை. அப்போ உடனே ஐயோ பெரியம்மாவை காணுமே, ஒருவேளை அந்த இடத்துக்கு போயிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்போது அத்தை அத்தை அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. எனக்கு கேட்குது சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. பெரியம்மாவை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை எங்களுக்கு தெரியாது, எங்ககிட்ட யார் சொல்லிட்டு போகிறா, வேணும்னா போயிட்டு தனா கிட்ட கேளு அப்படின்னு சொல்கிறாங்க. நேராக தனா ரூமுக்கு போகிறாங்க. தனா ரூமில் தனா தூங்கிட்டு இருக்காங்க. அப்போது கதிர் தான் உட்காந்துட்டு இருக்காரு. என்னாச்சு மாயா அப்படின்னு கேட்குறாங்க. பெரியம்மாவை பார்த்தியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லையே, ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்க, இல்லை அவங்கள காணோம் அதான் கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பின்னாடிலாம் தேடி பார்த்தியா அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே இரு நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போய் தேடி பார்க்குறாங்க. எங்கேயுமே அத்தையை காணுமே அப்படின்னு சொல்கிறாங்க கதிர். அப்போது மாயாவும் தேடி பார்க்குறாங்க. தேடி பார்த்த உடனே அப்போ உடனே பாட்டியம்மா வராங்க. பாட்டி பெரியம்மாவை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லையே, எங்கே போனா அவ, இவ்வளோ காலையில் அவள் எங்கே போயிருக்க போறா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியம்மா கேட்குறாங்க. ஆ இப்போ தான் பாட்டி எனக்கு ஞாபகத்துக்கு வருது, பெரியம்மா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இந்த விஷயம் முடிஞ்சதுக்கப்புறம் மயான கொலை முடிஞ்சதுக்கு பிறகு கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அங்கே தான் போயிருப்பாங்க போல இருக்கு, நானும் வரேன்னு சொன்னேன், நானும் போயிட்டு வரேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி நேராக கோவிலுக்கு தான் போகிறாங்க. அப்போது கதிர் வந்துட்டு மாயா கிட்ட, மாயா என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்குன்னு கேட்குறாங்க. சேச்சா அப்படிலாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதோ இவ முகமே சரியில்லையே அப்படின்னு கதிருக்கு வந்துட்டு சின்னதாக ஒரு டவுட் வருது. மாயா கோவிலுக்கு போய் பார்க்குறாங்க. பெரியம்மா உட்காந்துருக்காங்க. பெரியம்மா இங்கே தான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஏன் பெரியம்மா சொல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு இங்கே வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு மனசே சரியில்லை மாயா அப்படின்னு சொல்கிறாங்க. பெரியம்மா அந்த விஷயத்தை பற்றி விடுங்க பெரியம்மா, அதையே இன்னும் நினச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சாதாரண விஷயத்தையா மாயா நான் பண்ணியிருக்கேன், என்னால் எப்படி இதை மறக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ஜானகி. இல்லை பெரியம்மா, அதை நினச்சிட்டு இருக்கிறதுனால எதுவும் ஆக போகிறதில்ல, இப்போ கூட நான் அதான் சொல்கிறேன், நீங்கள் தனாவோட வாழ்க்கையை தான் காப்பாற்றிருக்கீங்க பெரியம்மா, இனிமேல் தனாவுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததா நம்ம ரகுராம் வந்துட்டு தூங்கிட்டு இருக்காரு. அப்போது பார்வதியும் பத்மாவும் நேராக உள்ளே போகிறாங்க. ரகுராமை போயிட்டு எழுப்பி விடுறாங்க. என்னாச்சு பத்மா அப்படின்னு கேட்குறாங்க. அண்ணன் அது வந்து அப்படிங்கிறாங்க. என்ன பத்மா சொல்லு அப்படிங்கிறாங்க. பார்வதி நீயே சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறாங்க. ஏதோ சொல்ல வந்துட்டு சொல்லாமல் இருக்க மாதிரி இருக்கு, என்ன சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைண்ணே, நேற்று நீங்கள் ரெண்டு பேரும் கோவிலுக்கு கிளம்பி போகையில் அந்த மாயாவும் ஜானகினியும் வீட்டில் தான் இருந்தாங்க, ஆனால் அதுக்கு பிறகு அவங்க எங்கே போனாங்கன்னே தெரியலண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போது ரகுராம் சொல்கிறாரு, எதுக்கு பத்மா தேவையில்லாதவங்களை பற்றி என்கிட்ட பேசிகிட்டு இருக்க, அதெல்லாம் எனக்கு அவசியமும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைண்ணே, என்னதான் கோவம் இருந்தாலும் அவங்க பகல் டைமில் போகிறதெல்லாம் ஓகே, அந்த ராத்திரி டைமில் அவங்க எங்கென்ன போக போகிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது சிவராம் வந்துட்டு வராரு. வரும்பொழுது இதை காதில் வாங்குறாரு. அப்போது அக்கா சொல்கிறத பார்த்தா நம்ம அந்த நேரத்தில் பார்த்தது மாயாவும் ஜானகியண்ணியும் தான், எங்கே போயிட்டு வந்திருப்பாங்க, ஒன்றுமே புரியலையே, ஒரே குழப்பமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, அக்கா சும்மா ஏதாவது சொல்லி அண்ணனை வந்துட்டு டிஸ்டர்ப் பண்ணாமல் இங்கிருந்து போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பார்வதியும் பத்மாவும் அந்த இடத்துலேருந்து கிளம்பி போகிறாங்க. புவனேஸ்வரி வீட்டில் பசுபதி சில ஆட்கள் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. தோட்டத்துக்கு நீங்களும் வந்துருங்க, நானும் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒர்க்கை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ உடனே ப நம்ம புவனேஸ்வரி வராங்க. அண்ணன் கார்த்தி இன்னும் வீட்டுக்கு வரவே இல்லைண்ணே, நேற்று போனவன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் எங்கம்மா போயிருக்க போகிறான், வந்துடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைண்ணே அவன் வீட்டுக்கு வராமல் இருக்கவே மாட்டான், அவனுக்கு கால் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. ஃபோன் வந்துட்டு சுவிட்ச் ஆஃப்னு வருது. அவனுக்கு ஃபோன் போகலம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது கால் பண்ணி பாருங்கண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா நான் கால் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கால் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா யாருமே வந்துட்டு நான் கார்த்திகை பார்க்கல, எங்கள் கூட கார்த்திக் இப்போ வந்து பேசலை அப்படின்னு சொல்கிறாங்க. யாருமே வந்துட்டு கார்த்தியை பார்க்கலன்னு தாம்மா சொல்கிறாங்க அப்படின்னு புவனேஸ்வரி கிட்ட பசுபதி சொல்கிறாரு. என்னென்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம்மா இப்போ எங்கே போயிருப்பான் அவன், ஒன்றுமே புரியலையே, செல்லை வேற சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கான், எதுக்காக சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறாங்க. அப்போ உடனே நம்ம புவனேஸ்வரி சொல்கிறாங்க, அண்ணன் எனக்கு அந்த கதிர் மேலே டவுட்டாக இருக்குது, ஒருவேளை அவன் ஏதாவது பண்ணியிருப்பானோ அப்படின்னு சொல்கிறாங்க. சேச்சே அப்படியெல்லாம் இருக்காதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைண்ணே அன்னைக்கு ஒரு நாள் நம்ம க நம்ம கார்த்தியை வீடு வரைக்கும் துரத்திட்டு வந்து அடித்தவன் அவன், அவனை வந்துட்டு அவ்வளோ ஈஸியாலாம் நம்ப முடியாது, எனக்கு அவன் மேலே தானே டவுட்டாக இருக்குது, எதுக்கும் வாங்க ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து வச்சிடலாம், கார்த்திக் வந்துட்டு எங்கே போனான்னு தெரியல, அவனை பார்க்காம எனக்கு மனசே ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு புவனேஸ்வரி சொல்கிறாங்க. ஏன் புவனா இதுக்கெல்லாம் போயிட்டு நீ இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கார்த்திக் எங்கே போயிருக்க போகிறான், கண்டிப்பாக இங்கே தான் எங்கேயாவது இருப்பான், நிச்சயமாக அவன் வந்துடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைண்ணே நீங்கள் வாங்க, எனக்காக வாங்கண்ணே, போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக பசுபதியும் புவனேஸ்வரியும் போகிறாங்க. அப்போ பசுபதி சொல்கிறாங்க, அதுக்கு முன்னாடி ஒரு தடவை நம்ம ஊருக்குள்ளே எங்கேயாவது அவன் இருக்கானான்னு தேடி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஊருக்குள்ளே எல்லா இடங்கள்லையும் போயிட்டு தேடி பார்க்குறாங்க. ஆனால் கார்த்திக் வந்துட்டு எங்கேயுமே காணலை. இவ்வளோ தேடியும் அவனுக்கு கிடைக்கவே இல்லையேம்மா, சரி நீ சொன்ன மாதிரியே ஸ்டேஷனில் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம் புவனா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அப்போது இன்ஸ்பெக்டர் கேட்குறாங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் வீட்டு பையன் கார்த்திகை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுக்குறாங்க. உங்களுக்கு யார் மேலேயாவது டவுட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் கேட்குறாரு. ஆமாம் சார், எங்களுக்கு ஒரு ஆள் மேலே டவுட் இருக்குது, அந்த கதிர் மேலே எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, நீங்கள் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு போங்க, நான் விசாரிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு. பசுபதியும் புவனேஸ்வரியும் கதிரவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அங்கேருந்து போகிறாங்க. அடுத்தது இன்ஸ்பெக்டர் எல்லாரும் நேராக கிளம்பி ரகுராம் வீட்டுக்கு போகிறாங்க. அப்போது ரகுராம் வந்துட்டு காலையிலேயே காஃபி சாப்பிட்டுட்டு நியூஸ் பேப்பர் பார்த்துட்டு இருக்காரு. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. நேராக உள்ளே வந்து, சார் கதிர் மேலே எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, அவரை நாங்கள் விசாரிக்கணும், புவனேஸ்வரி வீட்டு பையனை காணணும்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, இவர் ஏதாவது பண்ணியிருப்பானோன்னு அவங்க டவுட் படுறாங்க, அதனால நாங்கள் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே நம்ம கதிர் சொல்கிறாரு, மாமா நான் எதுவுமே பண்ணலை, என்னை விட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்க போகலான்னு சொல்லிட்டு நேராக ஸ்டேஷனுக்கு கதிரை கூட்டிகிட்டு போகிறாங்க. மாயாவும் ஜானகியும் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க.